Welcome to Padma's video. வெயில் காலம் வந்துருச்சு, vathal போடுற சீசன். vathal பிடிக்காதவங்களே இருக்க முடியாது. இப்போ vathal போட்டாதான் உண்டு, வருஷம் ஃபுல்லா வச்சுக்கலாம். உங்களுக்கு vathal எப்படி ஈஸியா செய்யலாங்கிற வீடியோஸ்லாம் நிறைய போட்டிருக்கேன். vathal வீடியோ, நீட்ட vathal, கில்லு vathal, கஞ்சி vathal, புழுங்கல் அரிசியில எப்படி குக்கர்ல ஈஸியா செய்யலாம்னு நான் போட்டிருக்கேன். அது மட்டும் இல்ல, பாயச ஜவ்வரிசியில செய்யற ஜவ்வரிசி vathal, அப்புறம் பாத்தீங்கன்னா மரவள்ளிக்கிழங்கு பிரியர்களுக்கு மரவள்ளிக்கிழங்கு vathal, வெண்டைக்காய் vathal, அப்புறம் ஒரு வயசு குழந்தை கூட சாப்பிடக்கூடிய இடியாப்ப vathal. ஈஸியா வாயில வச்சோன்னா கரைஞ்சிரும், ஈஸியாவும் செய்யலாம். பச்சரிசியை வேக வச்சு எப்படி vathal போடலாம் அப்படிங்கிற வீடியோவும் போட்டிருக்கேன். இந்த மாதிரி நிறைய vathal போட்டிருக்கேன். நீங்க என்னோட பத்மாஸ் வீடியோங்கிற சேனலுக்குள்ள போயிட்டு பிளேலிஸ்ட் ஓப்பன் பண்ணீங்கன்னா நிறைய ஃபோல்டர்ஸ் வரும். அதுல வத்தல்ங்கிற ஃபோல்டரை எடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய vathal videos இருக்கு. உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். கட்டாயமா பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் இன்னும் நிறைய vathal வீடியோ போடுறேன். ஈஸியா செய்யலாம். குக்கர்ல வந்து நம்ம ரொம்ப நேரமா கிண்ட வேண்டாம். vathal கெட்டியாகிற வரைக்கும் அந்த vathal மாவை கிண்ட வேண்டாம். ஈஸியா நம்ம கிண்டிட்டு குக்கரை மூடி வெயிட் போட்டு ஈஸியா பண்ண முடியும். நீட்ட vathal ட்ரை பண்ணி பாருங்க இந்த மெத்தட்ல. அது மட்டும் இல்ல, வெங்காய வத்தலையும் நம்ம ஈஸியா செஞ்சிடலாம். அது மட்டும் இல்ல, கஞ்சி வத்தலும் ஈஸியா செஞ்சிட முடியும். நீங்க வந்து என்னோட சேனல்ல போய் பாருங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா கட்டாயமா ஒரு லைக் போட்டுருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.